அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். பத்தாவது திருக்குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி எனும் பெரும் கடலை நீந்துவதற்கு இறைவனடி வேண்டும். அந்த இறைவனடியை சேராதவர்களால் பிறவி எனும் பெரும் கடலை நீந்த முடியாது என்று வள்ளுவம் கூறுகிறது. பிறப்பு என்பது அவ்வளவு பெரிய பாவமா சாபமா என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. ஏனெனில் திருமூலர், திருவள்ளுவர், பாரதியார், ஔவையார் என அனைத்து ஞானிகளும் பேசுவது அதைத்தான். பாரதி என்றதும் எனக்கு ஒரு நினைவு வருகிறது. இதற்கு முன்பு ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் நான் நினைத்ததுண்டு, சந்தேகப்பட்டதுண்டு பாரதியின் மீது. எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தாய் எங்கள் இறைவா என்று கூறுகிறான், இவனுக்கு பிறவி மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறதோ, ஈடுபாடு இருக்கிறதோ என்று இந்த அறியாமை சிந்தித்தது. ஆனால் முழுமையாக உட்சென்று படித்த பிறகுதான் அதன் ஞானம் புரிந்தது. நினைத்ததுண்டு, செல்லம்மா பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி வைத்த அரிசியை இவன் காக்கை குருவிகளுக்கு தானமிட்டு அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லை, வத்தல் அரிசி பருப்புக்கு வெளியே என்ன கையேந்த வச்சேன்னா நான் நாத்திகனா மாறிடுவேன் என்று பராசக்தியிடம் கட்டளையிடுகிற பாரதி எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தாய் எங்கள் இறைவா என்று பாடுகிறானே, எப்படி? அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது அவனுடைய ஞானம். முக்தி என்றொரு நிலை சமைத்தாய், அங்கு முழுதினையும் உணரும் உணர்வமைத்தாய், பக்தி என்றொரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா பரமா பரமா. பாரதி எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தாய் என்று பாடியதே அந்த இறைவன் திருவடியைத்தான் என்பது எனக்கு தாமதமாகத்தான் புரிந்தது. ஆக பிறவி என்னும் பெரும் கடலை, அதுவும் துன்பக் கடலை நீந்த வேண்டுமானால் நிச்சயம் இறைவனடி சேர வேண்டும். இதோடு கடவுள் வாழ்த்து பாடல் முடிந்தது. மீண்டும் நல்லதொரு திருக்குறளில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.